namachivaya omnamashivaya.
ஓம் நம சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, நேற்று ஆடி பிரதோஷ வழிபாடு வீட்டில் நான் எப்படி பூஜை செய்தேன் என்பதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் நேற்று தேய்பிறை pradhosam வந்தது. அந்த pradhosam சிவபெருமானுக்குரியது, அது அனைவருக்குமே தெரிஞ்சது. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நாம் வழிபட்டால் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களை வழிபட்டதற்கு சமம். அப்படி பிரதோஷ நாளில் சிவபெருமான் நம்ம எந்த முறையில் வழிபாடு செய்யணும்? உங்ககிட்ட சிவலிங்கம், நந்தித்தேவர் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் அபிஷேக ஆராதனை செய்து வழிபடுவது மிகவும் நல்லது. உங்கள்கிட்ட சிவலிங்கம் இல்லை அப்படின்னு இல்லாதவங்க நீங்கள் சிவ அந்த பிரதோஷ நாளில் சிவ ஆலயத்துக்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு பால் பாக்கெட்டாக இருக்கட்டும், மஞ்சள், சந்தனம், வில்வ இலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் சிவாலயத்திற்கு கொண்டு சென்றது மிகவும் நல்லது. pradhosam தோன்றிய கதை அனைவருக்கும் தெரியும். பிரதோஷம்னாலே பிற தோஷங்கள் என்று அர்த்தம். அந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவபெருமானை வழிபட்டு நமக்கு இருக்கக்கூடியவங்கள தோஷம் அனைத்தையும் நீங்கிக் கொள்ளலாம். அதுவும் ஆடி மாசத்துல வர்ற அந்த தேய்பிறை pradhosam சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். வீட்டில் நீங்கள் எந்த பொருளை வச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய விருப்பத்திற்கு செய்தவாறு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கலாம். அது வந்து ஒற்றைப்படையில தான் இருக்கணும். மூணு, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் நீங்கள் அபிஷேகத்தை செய்யலாம். சிவபெருமானுக்கு நாம் அபிஷேகம் செஞ்சோம்னா நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி நம்ம பரிசுத்தமாக மாறிடுவோம் என்று சொல்றாங்க. அபிஷேகம் செய்யும் போது, அபிஷேகம் செய்த முடித்த பிறகும் உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை நீங்கள் சிவபெருமானை நினைத்து நீங்கள் வழிபடலாம். நூற்றி எட்டு முறை வழிபாடு செய்ய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப ஈஸியான மந்திரம்னா ஹரஹர மகாதேவாய நமக, ஹரஹர மகாதேவாய நமக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா omnamashivaya என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை பிரதோஷ வழிபாட்டில் நீங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனால் நூற்றி எட்டு முறை சொல்வது மிகவும் நல்லது. இதோட ஒரு குட்டி ஸ்டோரி உங்களுக்கு சொல்கிறேன். கடவுள் காப்பாற்றுவாரா? நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னு இருக்கும்போது கடவுள் நம்ம வந்து காப்பாற்றுவாரா அப்படின்னு நம்புறவங்க இந்த கதையை கேளுங்க. என்னதான் நம்ம கடவுள் மீது அதீத பக்தி வைத்திருந்தாலும் கடவுள் நமக்காக எல்லா விஷயத்திலும் இறங்கி வருவார் என்று கண்மூடித்தனமாக இருப்பது ரொம்ப தவறு. கடவுள் வந்து தன் பக்தர்களை யாரேனும் ஒரு மூலம்தான் நம்ம வந்து நிச்சயமா வழி காப்பாற்றுவார். அப்படி அவர் தரும் வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். ஒரு கிராமத்துல கடவுள் பக்தர் ஒருவர் இருந்தார். அவருக்கு எப்போதுமே கடவுள் நினைப்பு மட்டும்தான். எந்நேரமும் எப்ப பார்த்தாலும் கடவுளை பத்தியே நினைச்சிட்டே இருப்பாரு, கடவுளையே வேண்டிட்டே இருப்பாரு. ஒரு நாள் அவருடைய கிராமத்துல பயங்கர மழை, புயல் அப்படின்னு வெள்ளம் வந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே காலி செஞ்சு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
அப்போது ஒருத்தர் வந்து கடவுள் பக்தரிடம் வந்து, ஐயா கிராமத்தில் இருப்பது பாதுகாப்பு இல்லை, நீங்களும் எங்கள்கிட்ட வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அந்த பக்தர் என்ன சொன்னாரு, வேணாம் வேணாம் நல்லா வரமாட்டேன், எனக்கு கடவுள் பார்த்துக்குவாரு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிட்டாரு. அப்போ மழை தண்ணி இடுப்பு வர வந்துருச்சு. அப்போ படகுகள் ஒருத்தவங்க செ போயிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து மழை நிற்க மாதிரி தெரியல, வாங்க எங்கள் எங்களோட படகுல வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படகுக்காரட்டையும் அந்த கடவுள் பக்தர் என்ன சொன்னாரு, இல்லை இல்லை என்னை கடவுள் பார்த்துக்குவாரு, நீங்களே போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மூன்றாவது வந்து ஹெலிகாப்டர்ல காப்பாற்ற ஒருத்தர் வந்தாரு. கயிற்று கீழே போட்டு, ஐயா இந்த கயிற்று மேல பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. அதுக்கும் அந்த கடவுள் பக்தர் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நான் வரமாட்டேன், என்னை கடவுள் காப்பாற்றுவார் என்ன சொல்லி அவரையும் அனுப்பிவிட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த பக்தர் வந்து இறந்துட்டாரு. இறந்த உடனே அப்புறம் அந்த பக்தன் வந்து கோவமா கடவுள்கிட்ட போய் கேட்குறாரு, நீ திருடன், நீ கெட்டவன், நீ எல்லாரும் காப்பாற்றிட்ட, ஆனா ஒன்னே நம்பி இருந்த என்னை மட்டும் நீ கை விட்டுட்டியே அப்படின்னு கடவுளை பார்த்து கேட்குறாரு. அதற்கு வந்து கடவுள் சொல்றாரு, முதல்ல உன்னை காப்பாற்ற ஒரு மனுஷனை அனுப்புனேன், இரண்டாவது படகு அனுப்புனேன், மூணாவது ஹெலிகாப்டரை அனுப்புனேன், நீ வராததுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். கடவுளே நேரில் வந்து வரம் கொடுக்க மாட்டார், யார் மூலமாவது வாய்ப்பு தான் வழங்குவார். அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது நம் கையில் தான் உள்ளது. நான் சொல்றது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டோம்னா உடனே வந்து நம்ம கடவுளை கும்பிட்றோம், எவ்வளோ கும்பிட்டு என்ன யூஸு அப்படின்னு நீங்கள் மனசை வந்து தளரக்கூடாது. அவர் டைரெக்டாக வந்து நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டார். அவர் மூலியமாக வேறு மனுஷங்களை அனுப்பி தான் நம்ம நமக்கு உதவி பண்ணுவார். அதனால நம்ம வந்து கடவுளை கும்பிட்றோம், நம்ம பிரச்சனை இல்லப்போ கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னு நீங்கள் கடவுள் மேலே கோவப்படுறதோ இல்லை இனிமேல் சுவாமியே கும்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதோ அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். கடவுள் வந்து நிச்சயமாக நமக்கு வந்து காப்பாற்றுவார். நமக்கு என்ன இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம முழுமையாக கடவுளை நம்பி அவர்கிட்ட போய் சரண் அடைஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக அவர் எல்லா பிரச்சனையும் வந்து காப்பாற்றுவார். டைரெக்டாக வர் வரலன்னாலும் மற்றவர்கள் மூலியமாக, மனிதர்கள் மூலியமாக கடவுள் வந்து நமக்கு வந்து பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய பிரதோஷ வழிபாடு ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டேன். மூணு அபிஷேகம் தான் பண்ணேன். பால், மஞ்சள், பன்னீர், இந்த மூணு அபிஷேகம். சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக பால் வைத்து அப்புறம் வந்து பழங்கள் வைத்து வழிபட்டாச்சு. அதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து வில்வ இலை அர்ச்சனை பண்ணி முடிச்சாச்சு. எப்பயுமே நான் பூஜை செய்யும் போது இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு தான் நம்ம பூஜை செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.